நெகிழி சேகரிப்பு விழிப்புணர்வு வாகனங்களை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஓ என் ஜி சி சமூக பொறுப்புணர்வு திட்டத்தில் சுற்றுச்சூழல் மாசு ஏற்படுத்தும் நெகிழி பயன்பாட்டை கட்டுப்படுத்தும் வகையில் திருவாரூர் மாவட்டத்தில் முன்னோடியாக திருவாரூர் தண்டலை ஊராட்சியை ஒருமுறை பயன்படுத்தும் நெகிழி இல்லா ஊராட்சியாக மாற்றுவதற்காக நெகிழி சேகரிப்பு மற்றும் விழிப்புணர்வு பிரச்சார வாகனங்களை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் பனிரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஓ என் ஜி சி சமூக பொறுப்புணர்வு திட்டத்தில் ஆறு மாத காலத்திற்கு நெகிழி பயன்படுத்துவதை பொதுமக்கள் கட்டுப்படுத்தவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் இத்திட்டத்தினை பாலம் என்கிற தொண்டு நிறுவனம் மூலம் செயல்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் நல சங்கங்கள், தன்னார்வலர்கள் உட்பட பல்வேறு அமைப்புகளின் ஆதரவுடன் விழிப்புணர்வு பிரச்சாரம், தெரு நாடகங்கள், போட்டிகள், பெண்கள் மாணவர்கள் நெகிழியின் பாதிப்பை அறிந்து கொள்ளும் ஓவியப் போட்டிகள், கட்டுரை போட்டி, பேச்சுப் போட்டி என நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்படும் என தெரிவித்துள்ளனர். மீண்டும் மஞ்சப்பை என்கின்ற பிரச்சாரத்தின் மூலம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தூய்மை பணியாளர்களுக்கு மஞ்சப்பையில் நலத்திட்டங்கள் வழங்கினர். மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ இத்திட்டத்தினை சிறப்பாக செயல்படுத்துமாறு தண்டலை ஊராட்சி மன்ற தலைவரிடம் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் ஓ என் ஜி சி மனிதவள மேம்பாட்டுத்துறை பொது மேலாளர் கணேசன், உற்பத்தி பொது மேலாளர் சரவணன், சமூக பொறுப்புணர்வு திட்ட முதன்மை பொது மேலாளர் கண்ணன், ஒருங்கிணைப்பாளர் முருகானந்தம், பாலம் தொண்டு நிறுவன செயலாளர் செந்தில்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.